அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமவாதி அமாவாசை. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சோமவாதி அமாவாசை அப்படிங்கிறது அமாவாசை தின திதிக்கே வந்து ஒரு தனி சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குது. சோமவாதி அமாவாசை அப்படின்னா எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசையை தான் சோமவாதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோமவாதி அமாவாசை அப்படிங்கிறது மற்ற அமாவாசைகளில் காட்டிலும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒவ்வொரு தனிச்சிறப்பு மகத்துவம் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கும் தனி சிறப்பு இருக்குது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா அது சோம வாரத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக அமைகிறது. இந்த சோமவாதி அமாவாசை தினத்தன்று நாம எவ்வாறு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற வழிமுறைகளே இருக்குங்க. இது வந்து புராணங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது. இந்த மாதிரி சோமவா சோமவாதி அமாவாசை அன்று நாம் இருக்க வேண்டிய விரத முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், நாம் எப்படி விரதம் இருந்தால் இந்த சோமவாதி அமாவாசையில் நாம் நினைத்தது நிறைவேறும், நமக்கு அனைத்து வித பலன்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பற்றியும் விளக்கமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வருடத்தில் பன்னிரெண்டு அமாவாசை தேதிகள் இருக்கு. ஒவ்வொன்றும் வெவ்வேறு முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. அமாவாசைக்கு அப்படின்னே தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக திங்கட்கிழமை அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக கருதப்படுது. சோம அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிறது பொருளுங்க. சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமைகள்ல வருவதால அதற்கு சோமவாதி அமாவாசை அப்படின்னு பெயர். சோமவாதி அமாவாசை திங்கட்கிழமை முக்கிய அமாவாசையாக கருதப்படுது. சோமவாதி அமாவாசை இந்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நதியில் நீராடுவதும் அன்னதானம் செய்யறதும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த தலத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபடுறதுனால நல்ல பலன்களும் எதிர்மறை எண்ணங்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாட்காட்டியின்படி பாத்ரபத மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தின் சோமவாதி அமாவாசை இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத் செப்டம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது. பாத்ரபத சோமவாதி அமாவாசை ஆரம்பம் அப்படிங்கிறது செப்டம்பர் இரண்டாம் தேதி காலையில் ஐந்து இருபத்தி ஒரு மணிக்கு தொடங்கி பாத்ரபத சோமாவாதி அமாவாசையினுடைய முடிவு செப்டம்பர் மூன்று முதல் காலை ஏழு இருபத்தி நான்கு வரைக்கும். பாத்ரபத அமாவாசை செப்டம்பர் இரண்டாம் தேதி உதய திதியில் வர்றதுனால இந்த நாளில் இந்த விழா கொண்டாடப்படுது. பாத்ரபத சோமவாதி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குளிப்பதற்கும் தானம் செய்வதற்கும் உகந்த நேரமாக எந்த நேரத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் நினச்ச நேரத்துலலாம் அமாவாசை திதிக்கு நாம் தர்ப்பணமோ இல்லை வந்து நம்ம தானமோ கொடுக்கக்கூடாது. அதுவும் நமக்கு வந்து கெடுதலை விளைவிக்கும். குறிப்பிட்ட நேரம், அதற்கென்று ஒரு நேரம் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் நாம் நம்மளுடைய விரதங்களையோ வழிபாடுகளையோ தானங்களையோ தர்மங்களையோ நாம் செய்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து நமக்கு ரெட்டிப்பு பலன்களை தரக்கூடிய வகையில் அமையும். இல்லைன்னா நமக்கு உடனடியான பலன்களை அது நிச்சயம் தரும். சரி, இந்த பாத்ரபத சோமாவாதி அமாவாசை அன்று நாம் குளிப்பதற்கும் தானம் செய்வதற்கும் உகந்த நேரமாக அமைவது என்ன அப்படின்னா, சோமவாதி அமாவாசை அன்று எந்த ஒரு புனித நதியில் நீராடுவது அப்படிங்கிறது மிக மிக புண்ணியமாக கருதப்படுது. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதியில வந்து ஆற்றங்கரையிலோ குளக்கரையிலையோ கடல்கள்லையோ பார்த்தீங்க அப்படின்னா குளிப்பது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று. அவ்வாறு நாம் குளிக்கக்கூடிய வகையில் இந்த மாதிரி நீர்நிலைகளில் நாம் குளி குளித்து விட்டு தான் நாம் நீர்நிலைகளில் குளித்து விட்டு தான் நாம் நம்மளுடைய தான தர்மங்களில் அந்த கரையில் வந்து செய்வோம். நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதோ திதி கொடுக்கறதோ அந்த ஆற்றங்கரை அந்த ஆற்றையில் நாம் நீராடி விட்டு அதோட வந்து நாம் திதி தர்ப்பணங்களை மேற்கொள்ளுவோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சோமவாதி அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடியோ இல்லை ஆறோ குளமோ கிணறோ நாம் நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட கரையில் வந்து நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த நாளில் ஒருவர் கங்கையில் நீராடினால், மற்ற நதிகளை காட்டிலும் கங்கையில் ஒருவர் நீராடினால் அவருக்கு அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடக்கூடிய வாய்ப்பு நல்கும். இது ஒரு சிறந்த நேரம், சிறந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோமவாதி அமாவாசை அன்று ஒருவர் கங்கை நதியில நீராடினால் அவங்களுக்கு அனைத்து அவர் வந்து ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்து வந்த அனைத்து வித பாவங்கள்ல இருந்தும் விடுபடுவார் அப்படின்னும் அவருக்கு முக்தியினுடைய கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த நாளில் சுப வேலையில குளித்தோம் அப்படின்னா அதிக பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் எந்த நாம் எந்திரிச்சோன்னா உடனே போய் குளிக்க கிளம்பிடுவோம். ஒரு சிலர் வந்து எந்திரிச்சதும் கொஞ்ச நேரம் பொறுத்து குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் குளித்து விட்டு நல்ல நேரம் பார்த்து படையல் போடுறதோ மற்ற வேலைகளை பார்ப்பதையோ செய்வாங்க. ஏன்னா நாம் குளிக்கிறதே வந்து நல்ல நேரத்தில் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து இன்னும் இன்னும் நமக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுதுங்க. அனைத்து வித நன்மைகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த ஆண்டு சோமவாதி அமாவாசையில் நீராடுவதற்கான மங்களகரமான நேரத்தை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். பாத்ரபத சோமவாதி அமாவாசை ஸ்தானத்திற்கு உகந்த நேரம் அப்படின்னா செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நான்கு இருபத்தி ஒன்பது முதல் ஐந்து பதினைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த மங்கள நேரத்தில் நீங்கள் நீராடினால் மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுங்க. அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான்கு மணிக்கு நீங்கள் எழுந்தீங்க அப்படின்னாலும் நான்கு இருபத்தி ஒன்பது மணிக்கு மணியில இருந்து நான்கரை மணியில இருந்து ஐந்தே கால் மணி வரைக்கும் நீங்கள் குளிப்பதற்கான நேரமாக அமைந்திருக்கு. இது ஒரு சுபமங்கள நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நீராடினாலோ குளித்தாலோ பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் வந்து குளி ஸ்நானம் செய்வாங்க. அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் குளிப்பதாக இருந்தாலும் நீர்நிலைகளில் சென்று குளிப்பதாக இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்துங்க இந்த நேரத்தில் நீங்கள் குளித்தீங்க அப்படின்னா நீராடினால் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய விரத வழிபாடுகள் அனைத்துமே நன்மையில் க நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் விடுபடலாம். குளித்த உடனேயே நீங்கள் தானம் செய்யணும். ஆனால் தானம் செய்வதற்கான நல்ல நேரத்தை பற்றி நாம் பேசினா இதற்கு ஒரு சிறந்த நேரம் அபிஜித் முகூர்த்தமாக கருதப்படுது. சோமவாதி அமாவாசை அன்று தானம் செய்ய உகந்த நேரம் செப்டம்பர் இரண்டு காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து முதல் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும். இது வந்து அபிஜித் முகூர்த்தம் மற்றும் இந்த முகூர்த்தத்தில் முன்னோர்களுக்கு தானம் செய்யப்படுது. இந்த முகூர்த்தத்தில் சோமவாதி அமாவாசை அன்று தானம் செய்தால் பூர்வ தோஷங்கள் அனைத்துமே நீங்க பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். சோமவாதி அமாவாசை ஸ்தானம் தானம் செய்வது மட்டும் இல்லாமல் சிவபெருமான வழிபட பலன்கள் தரும். இரு சுப யோகங்கள் உருவாகி வருது. இந்த யோகங்களில் சிவயோகம் மற்றும் சித்த யோகம் ஆகியவை அடங்கும். சிவயோகத்தினுடைய ஆரம்பம் செப்டம்பர் இரண்டு சூரிய உதயம் முதல் மாலை ஆறு இருபது வரைக்கும். இதை தொடர்ந்து சித்த யோகம் உடனே தொடங்குது. சித்த யோகம் அடுத்த நாள் அதாவது செப்டம்பர் மூணு வரைக்கும் நீடிக்கும். சிவயோகம் எந்த வழிபாடு, பிரார்த்தனை, யோகா மற்றும் தியானம் ஆகியவற்றிற்கு மங்களகரமானதாக கருதப்படுது.
சோமவாதி அமாவாசை அன்று இந்த நாளில் சிவனை வழிபட்டு சிவலிங்க ஸ்தானத்துடன் வில்வம் போன்றவற்றை அர்ச்சனை செய்து வழிபட்டால் பூரண பலன்கள் கிடைக்கும் கிடைக்கும். மற்ற அமாவாசை தேதிகளை போலவே சோமவாதி அமாவாசையும் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுது. அதே நேரத்தில் திங்கட்கிழமை வர்றதுனால இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதும் கட்டாயமாக கருதப்படுது. இந்த அமாவாசை திதியில முன்னோர்களின் பெயர்ல அர்ச்சனை செய்து முன்னோர்களுக்கு பன்னீர் கருப்பு எல்லை சமர்ப்பித்து பித்ரு தோஷங்கள்ல இருந்து விடுபட பிரார்த்தனை செய்தால் முன்னோர்களினுடைய ஆசிகள் கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களின் பெயரில் ஆற்றில் நீராடி வழிபாடு செய்யறதும் தேவை இல்லாதவர்களுக்கு தானம் செய்யறதும் நல்ல பலன்களை தரும்.